SHRINITHI JOTHIDAM சகோதர சகோதரிகள் அனைவருக்கும் வணக்கம். இன்று வைகாசி மாதம் இருபத்தி ஐந்தாம் நாள், ஜூன் எட்டு ஞாயிற்றுக்கிழமை, திரையோதசி திதி, விசாக நட்சத்திரம், சித்தயோகம் இன்று முழு இன்று மதியம் வரைக்கும். அது அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நேரம் அவ்வளோ நல்லா இல்லை. நல்ல நேரம் காலை ஏழு முப்பது மணி முதல் ஒன்பது மணி வரைக்கும், மதியம் வந்து ஒன்றரை மணி முதல் மூன்று மணி வரை. சூலம் வந்து மேற்கு. பரிகாரமா தயிர் சாப்பிட்டுட்டு போங்க. மேஷம் மேச ராசிக்கு வந்து இன்று ரியல் எஸ்டேட் தொழில் பண்றவங்களுக்கு வந்து லாபங்கள் அதிகரிக்கக்கூடிய மிக மிக சிறப்பான நாள். வாகனம் வாங்கணுங்கிற ஒரு எண்ணம், வீடு வாங்கக்கூடிய ஒரு எண்ணம் வரும். அதற்கான முயற்சிகளும் எல்லாமே எடுப்பீங்க. இன்று அம்மன் வழிபாடு பண்ணுங்க. ரிஷபம் ரிஷபராசிக்கு வந்து முயற்சிகளால் வெற்றிகள், முயற்சியின் மூலமாக நன்மைகள், தைரியமான முடிவுகள், வேலை சார்ந்த ஒரு அலைச்சல் இருக்கு, பயணமும் இன்னைக்கு இருக்குங்க. சிவபெருமான் வழிபாடு பண்ணுங்க. மிதுன ராசிக்கு வந்து பேச்சின் மூலமாக வருமானம் கூடக்கூடிய மிக மிக சிறப்பான நாள். வியாபாரத்தில் லாபங்கள் அதிகரிக்கக்கூடிய மிக மிக சிறப்பான நாளாக இந்த நாள் அமைகின்றது. பெருமாள் வழிபாடு பண்ணுங்க. கடகம் கடகராசிக்கு வந்து தொழில் வியாபாரம் சார்ந்த ஒரு எண்ணம் இருக்கும். வேலைகள் வந்து ரொம்ப சுறுசுறுப்பாகவும் தெளிவாகவும் அழகாகவும் எல்லா வேலையும் பார்த்துருவீங்க. மகாலட்சுமி வழிபாடு பண்ணுங்க. சிம்மம் சிம்ம ராசிக்கு வந்து பதவி உயர்வில் ஒரு தாமதம் இருக்கின்றது. ரொம்ப நாளா எதிர்பார்த்துட்டு இருக்கோம் பதவி உயர்வு கிடைக்குமான்ட்டு நம்ம வேலை பார்க்குற இடத்துல. அதுல பாத்தீங்கன்னா இன்னும் தாமதம் இருக்கு. பயணங்கள் இன்னைக்கு இருக்குங்க. ஆன்மீகம் சார்ந்த சில விரயங்கள் இருக்கின்றது. முருகப்பெருமான் வழிபாடு பண்ணுங்க. கன்னி கன்னி ராசிக்கு வந்து எதிர்பாராத லாபம், அதில் ஒரு சிக்கல்கள் இருக்கின்றது. வீண் பிரச்சனையும் வந்து இன்னைக்கு இருக்கு. ரொம்ப கவனமா எல்லா வேலையும் பார்த்து பண்ணுங்க. திடீர் பணவரவு வந்து இன்று உங்களுக்கு இருக்கு. குரு பகவான் வழிபாடு பண்ணுங்க. துலாம் ராசிக்கு வந்து கூட்டு தொழில் மூலமாக வரவுகள் அதிகரிக்கக்கூடிய மிக மிக சிறப்பான நாள். தொழிலுக்காக நண்பர்களுக்கு உதவி, ஓகேங்களா? நண்பர்கள் வந்து பிசினஸ் ஆரம்பிக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அதுக்கு உங்களால் முடிந்த உதவிகள் எல்லாம் பண்ணுவீங்க. இன்று துர்க்கை வழிபாடு பண்ணுங்க. விருச்சிகம் விருச்சிக ராசிக்கு வந்து தந்தை வழி சார்ந்த ஒரு கடன் இருக்கு. வேலை வாய்ப்பு தேடி வரும். கடன் வாங்கும் ஒரு சூழலும் வந்து இன்று அமையும். துர்க்கை வழிபாடு பண்ணுங்க. தனுசு தனுசு ராசிக்கு வந்து பூர்வீகம் சார்ந்த ஒரு சிக்கல் இருக்குங்க இருக்குங்க. குழந்தைகளின் உடல் நலனில் கொஞ்சம் கவனம் எடுத்துக் கொள்ளுங்கள், அதான் ரொம்ப நல்லது. ஏதாவது ஒரு சின்னதா ஏதோ ஒரு ஒரு டிஸ்டர்ப் ஆச்சுன்னு வச்சுக்கோங்களேன், ஒண்ணுக்கு ஒன்னே வந்து பார்த்து சரி பண்ணிட்டுங்க. குரு பகவான் வழிபாடு பண்ணுங்க. மகரம் மகர ராசிக்கு வந்து வீட்டில் மகிழ்ச்சி ஒற்றுமை நிலவும். ரொம்ப ஆனந்தமா இருக்கும் வீட்டுல. நண்பர்கள் மூலமாக நன்மைகள், வாழ்க்கை துணையின் மூலமாக நல்ல விஷயங்கள் எல்லாமே நடக்கும். இன்று முருகப்பெருமான் வழிபாடு பண்ணுங்க. கும்பம் கும்ப ராசிக்கு வந்து வேலை சார்ந்த சில முயற்சிகள், தைரியம் வெளிப்படுங்க இன்னைக்கு, ஓகேங்களா? கடன் சார்ந்த சில முயற்சிகள், அந்த கடன் தீர்க்கிறதுக்கு என்னென்ன பண்ணணும் அதற்கான முயற்சிகள் எடுப்பீங்க. தொழிலில் வியாபாரத்தில் லாபங்கள் தேடி வந்து கொண்டே இருக்கக்கூடிய மிக மிக சிறப்பான நாள். மகாலட்சுமி வழிபாடு பண்ணுங்க. மீனம் மீன ராசிக்கு வந்து பணவரவு தாராளமா இன்னைக்கு இருக்கு. காரிய வெற்றிகள் இருக்கு. பூர்வீக சொத்துக்கள் மூலமாக லாபங்கள் இருக்கு. இருந்தாலும் சிறு சிறு பிரச்சனைகள் வரும். யாருக்கு அப்படின்னா ரேவதி நட்சத்திரக்காரர்களுக்கு வந்து இன்று சந்திராசம் இருக்கிறதுனால ரேவதி நட்சத்திரக்காரங்க வந்து பேச்சில் கொஞ்சம் கவனம் தேவை. அதே மாதிரி இருந்தீங்கன்னா எந்த பிரச்சனையும் வந்து உங்களுக்கு தேடி வராது. இன்று பெருமாள் வழிபாடு பண்ணுங்க. இதுவரைக்கும் பன்னிரண்டு ராசிகளுக்கான இன்றைய ராசி பலன் பார்த்தோம். மீண்டும் நாளை சந்திப்போம். நம்முடைய ஸ்ரீநிதி ஜோதிடம் சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நான் உங்கள் ஜோதிடர் திருச்சரை ராஜா வெங்கடேஷ். வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.